இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் நீதிமொழிகள் பதினாலாவது அதிகாரம் முப்பதாவது வசனம். சொஸ்த மனம் உடலுக்கு ஜீவன், பொறாமையோ எலும்புருக்கி. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தேவனோடு சமாதானமாய் வாழும்படி உங்களுடைய இருதயத்தை காத்து கொள்ளணும். அதுதான் உங்களை நல்ல ஆரோக்கியத்தோட வாழும்படி செய்யக்கூடிய ஒரு காரியமாக இருக்குது. சமாதானம் அப்படிங்கிறது எப்படி வல்லமையான ஒரு நிலையை குறிக்குது. அது ஜீவனையும் வலிமையையும் உடைய ஒரு நிலையாக இருக்குது. சமாதானம் அப்படிங்கிறதுக்கு திரும்பவும் ஒன்றாய் இசைந்திருக்கும்படி செய்தல் அப்படிங்கிறது அர்த்தமா. வேறு வார்த்தைகளில் சொல்லணும்னா, நம்முடைய மனமும் இருதயமும் தேவனுடைய வார்த்தையோடு ஒன்றாய் இசைந்திருக்கும் போது நாம் சமாதானத்தோடு வாழ்கிறோம் அப்படின்னு சொல்லலாம். நம்முடைய வாழ்க்கையில் அழுத்தங்களுக்கும் கவனத்தை சிதறடிக்கிற விஷயங்களுக்கும் இடம் கொடுத்து அதன் மூலமாக நம்முடைய சிந்தனைகளை பிதாவாகிய தேவன்கிட்ட இருந்து திசை திருப்புறது ரொம்ப சுலபம். இந்த உலகத்திற்கு அடுத்த விஷயங்களின் மீது நாம் நம்முடைய கவனத்தை முழுவதையும் செலுத்தணும் அப்படின்னா வெகு சீக்கிரத்தில் நாம் மன அழுத்தத்திற்குள்ளாயிருவோம். எதையும் செய்ய முடியாதவர்களாக அப்படியே ஸ்தம்பித்து நின்றுதோம். ஆனால் இந்த வாழ்க்கையை குறித்த கவலைகளோடு வாழும்படி நாம் உருவாக்கப்படலை, மாறாக சமாதானத்தோடு வாழும்படி நாம் உருவாக்கப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு பிதாவாகிய தேவன் மீது உங்களுடைய முழு கவனத்தையும் பதியுங்க. அப்போ உங்களுடைய இருதயம் சமாதானத்தில் நிலைத்திருக்கும். தேவனோடு ஒன்றி சேர்ந்து வாழ்வதன் மூலம் உங்களுடைய சரீரத்திற்கு ஜீவனை கொடுங்க. அவருடைய சமாதானம் உங்களுடைய இருதயத்தை காத்து கொள்ளும்படி இடம் கொடுங்க. அப்போதான் அவர் உங்களுக்கு வாக்கு பண்ணியிருக்கிற ஏராளம் தாராளமான ஆசீர்வாதங்கள் அத்தனையும் பெற்றுக்கொள்வீங்க. ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனை, இன்று முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் நீங்கள் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோமாப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்கள் தந்த வசனத்திற்கு நன்றி. எங்களோடு பேசியிருக்கிறீங்க. ஒவ்வொரு பிள்ளைகளின் வாழ்க்கையிலும் அப்பா இந்த வார்த்தைகள் பலன் தரப்போகிறமைக்காய் நன்றி ஏசப்பா. ஜீவனுள்ள வார்த்தைகள் அவங்க இருதயத்தில் நூறு மடங்கு பலன் இப்பொழுது தரப்போகிறமைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயங்களையும் நீங்கள் அறிவிங்கப்பா. அவங்களுடைய இருதயத்தின் வாஞ்சைகள் எல்லாவற்றையும் நிறைவேற்றுங்க. கமெண்டில் ஜெபிக்க சொல்லியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். எல்லாருடைய ரிக்வஸ்ட்டும் நன்றி சொல்லுகிற மெசேஜாக மாறணும்ப்பா.
ஆமென். இன்றைக்கு அப்பா எங்களுடைய ஆத்மாவிற்கு ஜீவனாக இருக்கிற உம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நீங்கள் அப்பா எங்கள் சமாதான பிரபுவாக இருக்கிறீங்கப்பா. நாங்கள் உம்மை துதிச்சு உயர்த்துகிறோம். இன்றைக்கு எங்களுடைய மனமும் இருதயமும் உங்கள் மீது பதிந்திருக்கும்படி நாங்கள் தீர்மானத்தை எடுக்கிறோம். சகலவற்றையும் உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுத்து அப்பா நாங்கள் இப்பொழுது ஜெபிக்க போகிறோம்ப்பா. என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற நீங்கள் ஒவ்வொருத்தரும் இன்றைக்கு இந்த தீர்மானத்தை எடுங்க. இன்றைக்கு உங்கள் இருதயத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கணும், பயங்கள் உங்களை விட்டு மாறணும், நீங்கள் இருதயத்தில் சமாதானத்தோடு இருக்கணும். அதுதான் இன்றைக்கு நீங்கள் எடுக்க வேண்டிய தீர்மானம். இந்த சமாதானம் அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான ஒன்று. இயேசு கிறிஸ்து இந்த சமாதானத்தை உங்களுக்கு விட்டு செல்கிறேன்னு சொன்னார். உலகம் கொடுக்க முடியாத சமாதானத்தை உங்களுக்கு தருகிறேன்னு சொன்னார். நாம் அந்த சமாதானத்தை தேடி உலகத்தில் நிறைய விஷயங்களை நாடி நாடி ஓடுகிறோம். ஆனால் உண்மையான சமாதானம், உறுதியான நிலையான சமாதானம் நமக்கு இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான் தர முடியும். உலக பிரகாரமான சமாதானத்துக்கு நீங்கள் நிறைய கஷ்டப்பட்டு உழைக்கணும், நிறைய செலவழிக்கணும். ஆனால் தேவன் தரக்கூடிய, இயேசு கிறிஸ்து தரக்கூடிய சமாதானத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கு நீங்கள் எதுவுமே செலவு செய்ய தேவையில்லை. உங்களுடைய நேரத்தை அவருடைய பாதத்தில் செலவழித்தா போதும். நீங்கள் மரியாள் தெரிந்தெடுத்த நல்ல பங்கை தெரிந்தெடுத்தீங்கன்னா போதும். அவரை அறிஞ்சு கொண்டீங்கன்னா போதும். உங்களுடைய எல்லா பிரச்சனைகளின் மத்தியிலையும் அவருடைய நாமத்தை நீங்கள் உச்சரிச்சிங்கன்னா போதும். அந்த நாமம் வல்லமை உள்ள நாமம். அந்த நாமம் இந்த பூமியில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு பெரிய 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 அற்புத நாமம். இந்த நாமத்தை மட்டும் நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா உங்களுடைய எல்லா கவலைகள்ல இருந்தும் கஷ்டங்கள்ல இருந்தும் நீங்கள் விடுபடுவீங்க. இன்றைக்கு அந்த நாமம் உங்களுக்கு சமாதானத்தை தரப்போகுது. இயேசு கிறிஸ்து நாமத்தில் என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற நீங்கள் ஒவ்வொருத்தரும் இப்போது சமாதானத்தை பெற்றுக்கொள்ள போகிறீங்க. நம்மளுடைய எல்லா கஷ்டங்களுக்கும் கவலைகளுக்கும் காரணம் இந்த சமாதானம் இல்லாமல் இருக்கிறது தான். இருதயத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தான். எதையாவது நினச்சி பயந்துக்கிட்டு இருக்கிறது தான். ஆனால் நீங்கள் எதையுமே மாற்ற முடியாது. தேவன் உங்களை தெரிந்தெடுத்திருக்கிறதுனால உங்களுடைய எல்லா தீமைகளையும் அவர் நன்மையாக மாற்றுவார் அப்படிங்கிற உறுதியான விசுவாசம் உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா உங்களால் சமாதானமாக இருக்க முடியும். படகுல இயேசு கிறிஸ்து சீடர்களோடு பயணம் செஞ்சிட்ருக்கும்போது இயேசு கிறிஸ்து நிம்மதியாக தூங்குகிறாரு. அவருக்கு தெரியும், கடலும் அலையும் காற்றும் அவருடைய வார்த்தையை கேட்கும்போது அடிபணியும் அப்படிங்கிறது அவருக்கு நல்லா தெரியும். அப்புறம் ஏன் பயப்படணும்? அப்புறம் ஏன் கலங்கணும்? இன்றைக்கு நாம் சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் பயந்து சமாதானத்தை இழந்து கவலையோடு அழுதுகிட்டு இருக்கிறோம். அதே இயேசு கிறிஸ்து வார்த்தையுடைய வல்லமை உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் இருக்குது. நம்ம வாயிலிருந்து வரக்கூடிய ஜீவன் உள்ள வார்த்தைகளை பேசும்போது காற்று, கடல் போன்ற இயற்கை மட்டும் அல்ல, எல்லா விதமான பிரச்சனைகளும் உங்களை விட்டு அகன்று போகும், உங்களை விட்டு நீங்கி போகும். அப்படி இருக்கும்போது உங்கள் இருதயம் எப்பேற்பட்ட சமாதானத்தால் நிரம்பணும். இன்றைக்கு அதைத்தான் நம்ம தேவன்கிட்ட கேட்க போகிறோம். உங்கள் இருதயம் சமாதானத்தால், இந்த உலகம் கொடுக்க முடிய சமாதானத்தால் நிரம்பணும். நீங்கள் இருதயம் முழுவதும் சமாதானத்தால் இருக்கும்போது உங்கள் சரீரத்தில் இருக்கக்கூடிய எல்லா நோய்களும் உங்களை விட்டு நீங்கி போகும். நீங்கள் எடுக்கிற முடிவு தெளிவாக இருக்கும். நீங்கள் செய்கிற காரியங்கள் எல்லாம் வாய்க்கப்படும். உங்கள் சமாதானத்தை வெளியில் தேடாதீங்க. உலக பிரகாரமாக எதுலேயும் உங்களுடைய சமாதானத்தை தேடாதீங்க. நீங்கள் தேட வேண்டிய இடம் இயேசு கிறிஸ்து மட்டும்தான். ஆமென். அவரால் மட்டும்தான் உங்களுக்கு சமாதானத்தை தர முடியும். இன்றைக்கு என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அப்பா நீங்கள் சமாதானத்தை கொடுங்க ஏசப்பா. இந்த உலகத்தில் வேற யாரையும் நம்ப முடியாதுப்பா. யாருக்கிட்டேயும் எந்த ஆறுதலும் கிடைக்காம, யாருமே உதவி செய்யாமல் இப்பொழுது அப்பா கண்ணீரோடு ஜெபிச்சிட்ருக்கிறாங்கப்பா. எத்தனையோ நாட்கள் ஜெபிச்சு ஜெபிச்சு பதிலே வராமல் அப்பா சோர்ந்து போன சூழ்நிலையில் இப்பொழுது நிறைய பிள்ளைங்க ஜெபிச்சிட்ருக்கிறாங்கப்பா. ஒவ்வொருத்தரையும் நீங்கள் அறிவிங்கப்பா. ஆமென். அவங்க இருதயத்தை நீங்கள் அறிவிங்க ஏசப்பா. அதில் இருக்கிற கஷ்டங்களை நீங்கள் அறிவிங்கப்பா. ஆமென். அழுகையோடு ஜெபிக்கிறாங்க ஏசப்பா. இவ்வளவு பெரிய கஷ்டத்தை நான் எப்படி தாங்குவேன்னு சொல்லிட்டு அப்பா வேதனையோடு ஜெபிச்சிட்ருக்கிறாங்கப்பா. ஆமென். ஒவ்வொரு பிள்ளைகளையும் உள்ளங்கையில் நீங்கள் வரைந்து வைத்திருக்கீங்க ஏசப்பா. ஒவ்வொருத்தருக்காகவும் நீங்கள் வேண்டுதல் செய்கிறீங்கப்பா. ஆவியானவர் வேண்டுதல் செய்கிறாருப்பா. எங்களுடைய பெருமூச்சின் சத்தத்தை நீங்கள் கேட்பவராக இருக்கிறீங்க ஏசப்பா. அப்பா எந்த பிரச்சனையாக இருந்தால் கூட, ஆமேன், எவ்வளவு பெரிய நோயாக இருந்தால் கூட, எவ்வளவு பெரிய கடனாக இருந்தால் கூட அப்பா அந்த பிள்ளைகளை அப்பா எல்லாவற்றிலிருந்து தப்புவித்து இன்றைக்கு அப்பா நீங்கள் உலகம் கொடுக்க முடியாத சமாதானத்தால் இந்த பிள்ளைகளின் இருதயத்தை நிரப்புங்க ஏசப்பா. அத்தனை விதமான பயங்களும் இந்த பிள்ளைகளை விட்டு போகட்டும் அப்பா. இயேசு கிறிஸ்து நாமத்தில் இப்பொழுது ஒவ்வொரு பிள்ளைகளும் அப்பா சமாதானத்தை பெற்றுக்கொள்ளட்டும் அப்பா. அமேன். அப்பா அவங்களுடைய வாழ்க்கையை குறித்து, பிள்ளைகளின் வாழ்க்கையை குறித்து இருக்கிற பயங்கள் நீங்கட்டும் ஏசப்பா. சஞ்சலமும் தவிப்பும் அவங்கள விட்டு நீங்கி போகட்டும்பா. சுற்றி இருக்கிற யாருடைய பேச்சும் அவங்கள அப்பா வேதனைப்படுத்தக்கூடாதுப்பா. நீங்கள் கொடுக்குற சமாதானம் தான்ப்பா அந்த பிள்ளைகளுடைய இருதயத்தில் மேலோங்கி இருக்கணும். எந்த பிரச்சனைகளின் மத்தியிலையும் கலங்கி போகாமல் என் தேவன் என்னோடு இருக்கிறாருங்கிற அந்த எண்ணத்தோடு உம்முடைய நாமத்தை நோக்கி கூப்பிடுகிற உணர்வுள்ள இருதயத்தை எங்கள் ஒவ்வொருத்தருக்கும் நீங்கள் கொடுங்கப்பா. இந்த உலகத்தில் எங்களுக்கு உதவுறதுக்கு யாருமே இல்லை ஏசப்பா. உம்மை மாத்திரம்தான்ப்பா நாங்கள் நம்பி இருக்கிறோம். அம்மேன். உம்மை மாத்திரம்தான்ப்பா நாங்கள் நம்பி இருக்கிறோம். நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் கண்ணோக்கி பாருங்கள் ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்பா, ஒரு பிள்ளை கூட தவறி போகாதபடிக்கு எல்லாரையும் நீங்கள் கூட்டி சேர்க்கிறீங்க ஏசப்பா. இந்த ஜெபத்தை என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் வாழ்க்கையிலையும் நிச்சயமான மாற்றம் இன்றைக்கு உண்டாகணும் ஏசப்பா. அவங்க இருதயம் அப்பா நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றத்தை இப்பொழுது உணரணும்ப்பா. ஜெபிச்சிட்ருக்கிற இப்போவே அப்பா உம்முடைய வல்லமை உள்ள கரம் இந்த பிள்ளைகளை தொட்டு அப்பா இந்த பிள்ளைகளின் இருதயத்தில் சமாதானம் நிரம்பணும் ஏசப்பா. இன்று இரவு அப்பா அவங்க சமாதானத்தோடு தூங்கணும்ப்பா. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்கப்பா. வீட்டை சுற்றியும் ரத்தத்தை தெளிக்கிறோம். அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனிய, மந்திர, சேவினை, பாவம், சாபம், நோய், விபத்து எல்லாவற்றிலிருந்து விலக்கி பாதுகாப்பதாக. என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தையும் உம்முடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் பலப்படுத்துங்கப்பா. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, அமேன்.